உங்கள்கிட்ட இரக்கங்கள் உண்டு, மன்னிப்புகள் உண்டு, மனதுருக்கம் உள்ளவரே, இரக்கம் செய்யுங்க ஐயா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே.
ஏன் ஆபிரகாம் ஜாதி பார்த்திருக்காம்ல? யார் தெரியுமா? ஆண்டவரே, உத்தர பிரதேசத்திற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அஸ்ஸாமுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நம், நம், நம். ஓ, ஐ! உத்தரப்பிரதேச, அஸ்ஸாமு, மணிப்பூர் எல்லாத்துக்காக ஜெபிப்பேன். ஆனா பக்கத்துல உட்கார்ந்துருக்கவன இவன் பறையமில்ல, அவன் பள்ளமில்ல, இவன் ஜக்கிலியம் இல்லன்னு நீ புறக்கணிச்சுக்கிட்டு நீ அன்பு கூறுவே. அது அழ வைக்கிறதுக்குன்னு ஒரு ஊழியக்காரர், இவன் அழுகிறதுக்குன்னு இவன் அழ வைக்கிறவனும் ஜாதி வெறியே, அழுகிறவனும் ஜாதி வெறியே. அன்னைக்கு ஒரு ஆளு தூத்துக்குடியிலிருந்து ஒரு தம்பி கூப்பிட்டு, அண்ணா என்னால ஜாதியிலிருந்து வெளியே வர முடியல, காப்பாத்துங்க அண்ணே அப்படின்னா. என்னால வெளியே வர முடியல.